என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லுக்மான் நபி தம் மகனுக்கு செய்த நல்ல உபதேசங்களை பற்றி பார்க்கலாம். நம்மை படைத்த ரப்புவாகிய அல்லாஹும் இதைத்தான் விரும்புகின்றான். அந்த அத்தியாயங்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வ இத் கால லுக்மானு லி இப்னிஹி வஹுவ யஈலுஹு யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ் இன்ன ஷிர்க வலுல்முன் அதீம். இதன் அர்த்தம், லுக்மான் தன் மகனுக்கு, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு நீ இணை வைக்காதே, நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாகும் என்று நல்லுபதேசம் செய்து கூறியதை நினைவுபடுத்துவீராக. ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதிமூன்று. அடுத்தது, யா புனைய அகீமிஸ் ஸலாத்த வ அம்ரு பில் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கரி வாஸ்பிர் அலா மா அசாபக் இன்ன ஸாலிக முன் அஸ்மில் உமூர். இதன் அர்த்தம், என் அருமை மகனே, தொழுகையை நீ கடைபிடிப்பாயாக, நன்மையை ஏவுவாயாக, தீமையை விட்டும் மக்களை தடுப்பாயாக, இதன் மூலம் உனக்கு ஏற்படும் துன்பத்தின் மீது பொறுமை கொள்வாயாக, நிச்சயமாக இது காரியங்களில் உறுதியானதாகும். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினேழு. அடுத்தது, வலா துசகீர் ஹத்தக லின்னாசி வலா ஃபில் அர்லி மரஹா இன்னல்லாஹ லா துஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர். இதன் அர்த்தம், இன்னும் பெருமை கொண்டு உன்னுடைய முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பாதே, பூமியில் கர்வமாக நடக்காதே, நிச்சயமாக பெருமையடித்து கொள்ளும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று வசனம் பதினெட்டு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரும் பதிவுகளில் இன்னும் ஏனைய நபிமார்களின் வரலாறுகளையும் அவர்கள் கூறின நல்லுபதேசங்களையும் பற்றி பார்ப்போம். இன்னும் இறைவனிடம் நாம் நமக்காகவும் நம்மை சுற்றியுள்ள அனைவருக்காகவும் துவா செய்வோம். யா அல்லாஹ், நாங்கள் எதனை அறிய முற்பட்டோமோ அதனை எங்களுக்கு மேலும் மேலும் தெளிவுபடுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு வலுவான ஈமானை வழங்குவாயாக. ஆமீன். வாஹிர் தவான அல்ஹம்துலில்லா ரப்பில் ஆலமீன். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.